சமீப காலமாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்கிட்ட பேசும்போது சொல்கிற வார்த்தைகள் ஒன்று, எங்கள் வீட்டில் மை வச்சுட்டாங்க, மை தடவிட்டு மயக்கி கூட்டிகிட்டு போயிட்டாங்க, இதெல்லாம் உண்மையா சாமி நடக்குமா, இப்படிலாம் இப்பவும் இருக்கா அப்படின்னு கேட்கக்கூடியது நிறைய உண்டு. நிறைய பேர் இது போல கேட்கறாங்க. இப்போ யாருக்காவது தடவிட்டாங்கன்னு நீங்க ஃபீல் பண்றீங்கன்னா எப்படி இருக்கும்னா, அவங்களுக்கு உடல் எப்பவுமே சோர்வா இருக்கும், ரொம்ப டயர்டா இருக்கும், சோர்வா இருப்பாங்க. ஏதோ ஒண்ணு இழந்த மாதிரி ஏதோ ஒண்ணு பார்த்துக்கிட்டே இருக்கும். புரியுதுங்களா? ஏதோ ஒரு இடத்துல அவங்க பார்வை இருந்தது, எண்ணம் இங்க இல்லாம வேற ஒரு இடத்துக்கு சிந்தனை போகும். ஓகேங்களா? ஏதோ ஒருவர் மீது மட்டும் ஈர்ப்பு போகும். ஒரு ஆணுக்கு பெண்ணோ பெண்ணுக்கு ஆணோ இது போல மைய தடவிட்டாங்கன்னா அவங்க மேல மாத்திரமே சிந்தனை போகும், மற்ற யார் மேலேயுமே போகாது. ஓகேங்களா? இது ஒரு மிக டேஞ்சரான ஒரு வசிய மையில அது ஒன்று. அது போல எண்ணங்கள் போகும். கெடுக்கிறதுக்குன்னு சில மைகள் இருக்கு, வீடை காலி பண்றதுக்கு மை இருக்கு, பல விஷயங்கள் இருக்கு. அந்த காரியத்துக்கு செஞ்சுட்டாங்கன்னா அந்த இடத்துல நெகட்டிவ் எனர்ஜிஸ் நிறைய வேலை செய்ய ஆரம்பிச்சு. இந்த மை இருக்கு, ஏதாவது மை வேலை செஞ்சுட்டாங்க அப்படின்னா அது இருக்கா இல்லையான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா அதுக்கு சில சிம்டம்ஸ் உண்டு. ஓகேங்களா? இதை எப்படி கண்டுபிடிக்கணும்னு வழிமுறையும் இருக்கு. சாய்ராம் வணக்கம். எல்லோருக்கும் எல்லா நாளும் சிறப்பான தினமாக அமைய என் வாழ்த்துக்கள். உங்க வீட்டுல 4 மூலை இருக்கு. ஏதாவது ஒரு மூலை, ஹாலில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு மூலை, அந்த மூலையில ஒரு சின்னதா ஒரு கப்பு போல ஒன்று வச்சிடணும். மண்ணு கப்பு போல வச்சு அதுல கற்பூரம் வைக்கணும். கற்பூரம் வச்சுட்டு அந்த கற்பூரத்தை ஏத்தணும். யாரு பாதிச்சிருக்காங்களோ அவங்க கையால ஏத்த சொல்லுங்க, கண்டிப்பா கண்டுபிடிச்சிடலாம். அவங்க கையால ஏத்தனா எரியவே எரியாது. ஓகேங்களா? ஸோ அந்த மை அப்படி வேலை செய்யும், அது எரியவே எரியாது. அப்போ தெரிஞ்சுக்கலாம் ஏதோ ஒன்று வேலை நடந்திருக்குன்னு நீங்க புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு சிம்டம்ல அது ஒன்று. ஓகேங்களா? அதே போல் துளசி இலை இருக்குல்ல, ஒரு கப்பில் தண்ணி ஊற்றிட்டு துளசி இலையை போட்டுருங்க. அந்த துளசி இலை போட்டால் அந்த துளசி ஷார்ட் டைமில் கருப்பாக மாறக்கூடாது. கருப்பாக ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக அங்கே செயல்கள் தவறான செயல்கள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். ஐயோ இது போல் பார்த்தேன் சாமி, ஏதோ ஒரு சிம்டம் வந்துருச்சு, என்ன பண்ணட்டும் அப்படின்னா இதுக்கு முறைப்படி அதுக்கு என்னன்றதை நம்ம பிரசனம் போட்டு பார்த்து கண்டுபிடிச்சி அதை ஃபுல் அண்ட் ஃபுல் ரெக்டிஃபை பண்ணுறது தான் சிறந்த வழி. அது இல்லாமல் நாமே செஞ்சிக்கக்கூடிய ஒரு வழிமுறையும் சொல்கிறேன். ஓகேங்களா? அதையும் ஃபாலோ பண்ணுங்க. ஒன்று, அரச மர இலை இருக்குல்ல, அந்த அரச இலை கொண்டு வந்து வீட்டு வாசலில் கட்டுங்க. இது ஒரு பரிகாரம். ரெண்டு பார்த்தீங்கன்னா இந்த கற்பூரம் இருக்குல்ல, இந்த கற்பூரம் பச்சை கற்பூரத்தை ஒரு கப்பில் போட்டுட்டு அதை நீங்கள் கொண்டு வந்து அந்த வீட்டில் வேறு யாராவது ஒருத்தர் அதை பூஜை ரூமில் பச்சை கற்பூரம் நிறைய போட்டு ஏற்றி எரிய விடுங்க. அந்த எனர்ஜி அந்த வீடு ஃபுல்லாக சுற்றட்டும். அது மாத்திரம் இல்லாமல் வீட்டில் எப்பவுமே நான் சொல்கிறது ஒன்று செய்யுங்க. காயத்ரி தேவி இருக்காங்கல்ல, நீங்கள் முறைப்படி காயத்ரி மந்திரம் தெரிஞ்சால் காயத்ரி மந்திரம் சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா ஓம் க்ளீம் காயத்ரி தேவியை நமக மந்திரத்தை காலையில் 108 சாயந்தரம் 108 வீட்டில் சொல்லிக்கிட்டே வாங்க. குறிப்பிட்டு யார் பாதிச்சிருக்காங்களோ அவங்கள பார்த்து நீங்கள் சொல்ல சொல்ல அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பாதிப்பும் கம்மியாகும். ஓகேங்களா? இது ஒரு நல்ல எளிமையான பரிகாரம் சொல்லிட்டேன். செய்யுங்க, நல்லது நடக்கும், வீடு சுபிட்சமாக இருக்கும். சாய்ராம்.